Hi friends, good evening. இப்போ பார்த்தீங்கன்னா சண்டே ஈவினிங் அஞ்சரை மணி தான் ஆகுது. எப்படி இருக்குது பாருங்கள் கிளைமேட்டை. ஸோ பெங்களூரில் வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்துகிட்டே தான் இருக்குது. உங்கள் ஊர்லலாம் மழை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். பட் இங்கே காற்று வந்து அந்தளவுக்கு இல்லை. பட் ரொம்ப சில்னஸாக இருக்குது. ஒரு டுவெல் ஓ கிளாக்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து லேசாக தூறல் போட்டுகிட்டே இருக்குது. அப்புறம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வருது, அப்புறம் ஸ்லோ ஆகுது. இப்படியே தான் இருக்குது கிளைமேட்டு. இப்போ அஞ்சரை மணி ஆகிடுச்சு. ஸோ டோர் ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஸோ அவ்வளோ ஒரு கோல்டாக இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு வந்து நல்லா இழுத்து போத்தின்னு தூங்கணும் அப்படின்ற அளவுக்கு இருக்குது. உங்கள் ஊர்லலாம் எப்படி மழை இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி vlogs பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ எண்டில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா செம்மையாக atrocities பண்ணியிருக்கா, அதை பாருங்கள். ஒரு பேப்பரை தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோலாம் பண்ணுறா அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். குட்ரா குடு. அம்மாக்கு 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 மம்மிக்கு. வா, கண்ணை துடைக்கிறேன், கண்ணை துடைக்கிறேன். ம்.